இந்த இடத்துல வலி இருக்கிறவங்க, ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ், பெரியார்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி கை கோர்த்து இப்படி கொண்டு போகலாம். கொண்டு போய் 10ன்ற வரைக்கும் வச்சுருந்தா அது ஆக்டிவ் எக்ஸசைஸ். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது 30 என்ற வரைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 5 26 27 28 29 30. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. எதுக்கு 30னா அது ஆக்டிவ் எக்ஸசைஸ், இது வந்து ஸ்ட்ரெச்சிங். 30 என்ற வரைக்கும் வச்சுருந்தா ஸ்ட்ரெச்சிங்காக அமையுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணால் குறையும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது சரியாகிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.